கிறிஸ்தவர் இஸ்லாமியர் மக்களுக்கு திமுக ஆட்சியில் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லிவிட்டால் நான் உங்களிடத்தில் வாக்கு கேட்கிறதையே சுத்தமாக நிறுத்திவிட்டேன். ஒன்றே ஒன்று, இந்த திமுக ஆட்சியில் அது கருணாநிதியால் இது நடந்தது. ஏதாவது ஒன்று ஒன்று சொல்லுங்க, ஒன்று இருக்காது. நீங்கள் திமுகவும் ஐயா கருணாநிதி அவர்கள் குடும்பமும் உங்களுக்கு பாதுகாப்பா, நீங்கள் அந்த குடும்பத்துக்கும் அந்த கட்சிக்கும் பாதுகாப்பா? உங்க மனச்சான்றை சொட்டு நீங்களே சொல்லுங்க. நான் படையாச்சி, இவன் என் தம்பி பறையன், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும். நான் வந்து தேவேந்திரர், நான் தேவர், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கணும், மோதிக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாகணும். தேவரும் தேவேந்திரரும் பறையரும் படையாச்சி ஒன்னா நின்னா ஏது கருணாநிதி, ஏது எம்ஜிஆர், ஏது ஜெயலலிதா? உனக்கு ஒரு தொகுதியில் இன்னும் கட்டுத்த வாங்கிருவியா? ஆனால் நான் பறையனும் படையாச்சியும் மோதணும், சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் சிந்தி ரத்த யுத்தம் செய்து ரத்தம் சிந்தணும். அது திராவிட நரி பண்ணி ஓநாய்களுக்கு நக்கி குடிக்க வசதியா இருக்கு. அங்க தேவரும் தேவேந்தரும் வெட்டிக்கிட்டு சாகணும். சும்மா சொல்றது, ஒரு குறை சொல்லணும், சீமானுக்கு ஓட்டு போட விடக்கூடாது, அதை திராவிடர்கள் பரப்பி விடுறதை அப்படியே நம்பிக்கிட்டு இந்த மாதிரி ஆளுங்கன்னா ஏ ஓட தனித்துதான் போய் நில்றா, போட்டா போட்டும் போடலைன்னா போட்டும்னு போட்டுருவோம். எங்களுக்கு அது ஒன்றும் இல்லை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
இந்த தாய் மதம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஒரு தடவை வேற ஒரு கான்டெக்ஸ்டில் பேசின விஷயம் அது வந்து கிறிஸ்தவர்கள் மத்தியிலே பரபரப்பாக பேசப்பட்டது. அவர்களுக்கு சீமானுக்கு எதிராக அந்த செய்தியை அதிகமாக பரப்பினார்கள். அந்த தாய் மதம் திரும்ப வேண்டும் என்று நீங்கள் சொன்ன அதனுடைய உள்நோக்கம் என்ன, அதை கிறிஸ்தவர்கள் எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்து.
இல்லை, கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்வதை விட கிறிஸ்தவர்களை நான் புரிந்து கொள்வது என்னை எதிர்க்க வேண்டும் என்பதை தவிர வேற எந்த நோக்கமும் அவர்களுக்கு இல்லை என்பதை நான் வந்து தெளிவாக விளங்குகிறேன். உங்களுக்கு தாய் மதம்ங்கிற சொல்லை நான் எங்கே பயன்படுத்தியிருக்கேன் யாரையாவது காட்ட சொல்லுங்க. என்ன மண்டை மண்டை ஆட்டுறீங்க? தாய் மதம்ங்கிற சொல்லை நான் எங்கே பயன்படுத்தியிருக்கேன்? கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களே சில பேர் ஆ எப்படி தாய் மதம்ங்கிற சொல்லை நான் எங்கே பயன் பயன்படுத்தி எங்கே பயன்படுத்தியிருக்கேன்? இந்து இந்து என்று போது இந்து என்று சொல்லுகிற போது என்னுடைய சமயத்திற்கு தலைவன் வேற ஒருவனா இருக்கான். சைவர் என்று சொல்லும்போது என்னுடைய தலைவன், என்னுடைய சமயத்துக்கு தலைவன் என் இனத்தவனா வர்றான். சைவ மடங்களின் தலைவனாக வந்து வேற ஒருத்தன் வர முடியாது, தமிழன் தான் வர முடியும். அந்த அடிப்படையில் நீங்கள் வாங்க, நீங்கள் எப்படி நான் என்ன என்ன அர்த்தத்தில் அதை பேசியிருக்கேன்னு அந்த காணொலி இருக்க வெட்டி போட்டு பார்க்கலாம். நாங்கள் பனை திருவிழாவில் ப பனை திருவிழா நடத்தும் போது பேசுகிறோம். சர்க்கரை வெள்ளை சர்க்கரைக்கு போனதுனால உடம்பெல்லாம் சர்க்கரை நோய் வந்துடுச்சு. அது சீனி நமக்கு கருப்பாக இருக்கிறதுல ஒரு குற்ற உணர்வு இருக்குது. எது ஒன்றும் வெள்ளையாக இருக்கணும்னு மோகிக்கிறோம்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எது ஒன்றும் வெள்ளையாக இருக்கணும்னு மோகிக்கும் போது கருப்பாக இருக்கிற கருப்பட்டி அவனுக்கு ஒரு கசப்பாக இருக்குது. இது கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் இருக்கிற அந்த வெள்ளம் அவனுக்கு கசக்குது. வெள்ளையாக இருக்கணும்னு நினைக்கும் போது அவன் கண்ட கண்ட கெமிக்கலை போட்டு சீனின்னு ஒன்று வெள்ளை சர்க்கரையாக உருவாக்கி விட்டுறான். அப்போ அது இப்போ நோய் தந்தவொடனே வர்றான். இப்போ நான் எங்கள் அப்பா நம்மாழ்வாரில் வந்த பிறகு எங்களை போன்ற பிள்ளைகள் தெரு தெருவாக பேச ஆரம்பித்த பிறகு இங்கு மரச்செக்கு எண்ணெய் கிடைக்கும்னு எழுதி வைக்க வேண்டிய தேவை வருது. எங்கே செக்கில் வச்சு ஆட்டுறான்? சும்மா உங்களுக்கு எல்லாம் பழமைக்கு திரும்புகிறான். இப்போ இயற்கை உணவுக்கு உலகம் திரும்புது. ஆனால் இயற்கை உணவை உற்பத்தி செய்து கொடுக்குற அந்த இது இல்லாதனால மரபணு மாற்றப்பட்டு ஒரு கிலோ தக்காளி வாங்கும்போது அதில் பத்து தக்காளி வைக்க வேண்டியது இருக்குது. ஒரு கிலோ கத்திரிக்காய்னா பத்து கத்திரிக்காய் வைக்க வேண்டியது இருக்குது. மரபணு மாற்றி ஒரே கத்திரிக்காயை ஒரு கிலோவாக மாற்றுறது வந்துடுச்சு, உங்களுக்கு தெரியுமே. ஏன்னா கடுகு என்ன பாவம் பண்ணிச்சு, அதை கூட மரபணு மாத்துறான்னா பார்த்துக்கிறங்க. அப்போ இந்த மரபணு மாறும்போது மாறும்போது அந்த உணவை உள்ளும்போது எந்த மாறுதலையும் செய்யாமல் மனிதனுக்குள்ள மரபணு மாறிடும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அது காரணம். அன்னைக்கு நிறைய குழந்தை பெறுகிற ஆற்றல் இருந்தது. இரண்டுக்கு மேல் இப்போது வேண்டாம், நாம் இருவர் நமக்கு இருவர்னா, இப்போ நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, நாம் இருவர் நமக்கு இதுக்கு இன்னொருவர்னு வந்து நின்றுட்டான். ஆனால் இன்னைக்கு கால் நூற்றாண்டுக்கு இடையில இன்னைக்கு அன்னைக்கு குழந்தை பெறுகிற ஆற்றல் அதிகமாக இருந்தது. அதை குடும்ப கட்டுப்பாடுன்னு ஃபேமிலி பிளானிங்னு இருபது நிமிஷ திட்டத்தில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஊர் ஊராக பரப்புரை செய்து கட்டுப்படுத்தினான். ஆனால் இன்னைக்கு திருமணத்தை செய்யலாம், செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் உருவாகி இருக்குது. காரணம்னு அந்த கால் நூற்றாண்டு நடந்த இது என்னன்னு தெரியும். அப்போ இந்த மாதிரி எல்லாவற்றிலையும் பழமைக்கு திரும்புறது மாதிரி வா நம்மளுடைய சமயத்துக்கு போவோம், சைவத்துக்கு போவோம். சைவத்தில் தான் தமிழ் இருக்குது, சைவத்தில் தான் நம் இறை இருக்குது. என்னுடைய இறைவன் முருகனை, என்னுடைய இறைவன் சிவனை, என்னுடைய இறைவன் மாயோனை அந்த சமயத்திலிருந்து வழிபடணுங்கிற அவசியம் எனக்கு ஒன்றும் இல்லையே. அதுக்காக பேசப்பட்டதை நீங்கள் தாய் மதம்ங்கிற சொல்லையே நான் பயன்படுத்தலை. ஆவுனா உங்களுக்கு நான் இருக்கிறது பிரச்சனை, நீ பிரச்சனையே இல்லையோ இந்த நாட்டில் நான் பிரச்சனைனாலும் நீங்கள் சகித்து கொண்டு தான் தீரணும். ஏன்னா வேற வழி கிடையாது. இப்போதைக்கு உங்களுக்கு நான் பிரச்சனையாக இருக்கும், ஒரு நாள் உங்கள் எல்லா பிரச்சனைக்கும் நான் ஒருத்தன் தான் மருந்தாகவே இருப்பேன், வேறு வழியே கிடையாது. அதனால் அது சும்மா அது கிளப்பி விடப்பட்டது. தாய் மதம்னு எங்கே இப்போ எல்லாரும் நான் கூப்பிட்டேன் அருள் தந்தைவர்களே, தாய் மதம் வாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் சொல்லிட்டேன். எத்தனை பேர் எத்தனை பேர் வந்தீங்க? இஸ்லாம் கிறிஸ்தவத்திலேருந்து எத்தனை பேர் தாய் மதத்துக்கு வந்தீங்க? தாய் மதம் எது? என்னுடைய தாய் மதம் எது? சைவம். அதுக்கு வந்தீங்களா? வரலை. அப்புறம் ஏன் நீங்கள் இதை ஒரு பெரிய பிரச்சனை பேசுறீங்க? நான் பதினஞ்சு வருஷமாக ஓட்டு கேட்டேன், நீங்கள் போடல. அப்புறம் நீங்கள் இப்போ தாய் மதம் வான்னா வந்துட புரியல என்ன? உங்களுடைய மனநிலை. இறைமகன் இயேசுவே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னு சொன்னால் கூட போடாதீங்கன்னு சொன்னா கூட நீங்கள் இறைமகனே இல்லை என்று சொல்வீர்களே ஒழிய, எனக்கு தெரிஞ்ச என் ஆழ்ந்த அறிவில் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் கருணாநிதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதனால உங்ககிட்ட பேசி ஒன்றும் இல்லை. நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் உங்ககிட்ட ஓட்டு கேட்கறது நேரடியாக கர்த்தர்ட்டே கேட்டுடலான்ட்டு. நீங்கள் ஒன்று சொல்லி கொடுத்துட்டீங்க, இந்த பாவிகளை ரசிங்கன்ட்டு. இந்த கருணாநிதி அவன் குடும்பத்தையும் இந்த ரொம்ப நாளாக அந்த பாவிகளை ரசிச்சு ரசிச்சு எங்களை பாவப்பட்ட ஜென்மங்கள் ஆக்கி விட்டதான் இவங்க மிச்சம். அது அப்படி ஒன்றும் இல்லை. நாளைக்கு இறைதூதர் நபிகளே வந்து ஏ கருணாநிதி குடும்பத்துக்கு திமுகவுக்கு போடாதேப்பா, ஐயோ ரொம்ப மோசமான ஆட்சி முறையாக இருக்குனால் நீங்கள் இறைதூதரே இல்லைன்னு தான் நம்ம மக்கள் வாதிடுவாங்க. அப்படி மனநிலை ஊறி போயிட்டு. அடிப்படையில் என் அன்பு சொந்தங்களுக்கு ஒன்றை நான் சொல்ல விரும்புவது, ஒரு தீமை நீங்கள் முடிவெடுக்கிறீங்க, பாரதிய ஜனதா ஒரு தீமை என்று முடிவெடுக்கிறீங்க. அந்த தீமையை இன்னொரு தீமையை வச்சு எப்படி தடுப்பீர்கள்? எந்த இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் புனிதப்படுத்துவீர்கள், நியாயப்படுத்துவீர்கள்? எந்த இடத்தில்? இத்தனை மாநிலங்கள் இந்தியாவில் இருக்குது, எல்லா மாநிலத்திலும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள். அங்கெல்லாம் பிஜேபி வந்துவிடும், பிஜேபி வந்துவிடும், எங்களுக்கு போடுங்கள் என்று எவனும் சொல்ல பயங்காட்டல. ஆனால் இந்த நிலத்தில் மட்டும் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வீடுகள் மிகச் சொற்ப எண்ணிக்கையில் இருக்கிற இந்த திராவிட திருவாளர்கள் பெரும்பான்மை தேசிய இன மக்களை மதத்தின் ச மதத்தை வைத்து அச்சப்படுத்தி அச்சப்படுத்தி வாக்கை பறித்து பதினெட்டு விழுக்காடு வாக்கு இஸ்லாமியர் கிறிஸ்தவர் வாக்கில் பதினைந்து விழுக்காடை திமுக எந்த இடையூறும் இல்லாமல் அறுவடை செஞ்சிருது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த கிறிஸ்தவர் இஸ்லாமியர் மக்களுக்கு திமுக ஆட்சியில் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லிவிட்டால் நான் உங்களிடத்தில் வாக்கு கேட்கிறதையே சுத்தமாக நிறுத்திவிடுவேன். கிறிஸ்தவர்களுக்கு தெரு, இஸ்லாமியருக்கு தெரு, நான் வாக்கு கேட்க வரதை நிறுத்திவிடுன்னு ஒரே ஒரு நன்மை, ஒன்றே ஒன்று இந்த திமுக ஆட்சியில் அது கருணாநிதியால் இது நடந்தது. ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லுங்க பாப்போம். ஒன்று இருக்காது. நீங்கள் திமுகவும் ஐயா கருணாநிதி அவர்கள் குடும்பமும் உங்களுக்கு பாதுகாப்பா, நீங்கள் அந்த குடும்பத்துக்கும் அந்த கட்சிக்கும் பாதுகாப்பா? உங்க மனச்சான்றை சொற்று நீங்களே சொல்லுங்க. இப்ப இங்க இருக்கிற பிரச்சனை அதுதான். அதுல தாய் மதம் திரும்ப சொல்லிட்டாருன்னு திரும்பிட்டு வந்துட்ட மாதிரி எல்லாரையும் மதம் மாத்திட்டார், மதம் மாத்துகிறார், அது ஒன்று சொல்லுவான். அதை விட என் வேலை.
அதுவா என் வேலை? இன உணர்வு மான உணர்வு செத்து போய் கிடக்கிற என் மக்களை இங்கே என் அன்பு சொந்தங்கள் புரியணும். தமிழர்களுக்கு திட்ட திட்டமிட்டு இந்தியம் பேசியவன், திராவிடம் பேசியவன் சாதி பற்றை மதப்பற்றை திட்டமிட்டு ஊட்டினான். மொழிப்பற்றை இனப்பற்றை சாகடித்தான். மொழிப்பற்று இனப்பற்று செத்து சாதிப்பற்று மதப்பற்று மேலோங்கி நின்றதால் தமிழர்கள் ஓர்மையடையவில்லை. ஒரு கிறிஸ்தவ தமிழனை நான் நிறுத்தினால் இந்து தமிழன் வாக்கு செலுத்துவதில்லை. இன்றைக்கும் கன்னியாகுமரியில் நீங்கள் சான்று எடுத்து நீங்கள் பார்க்கலாம். ஒரே ரத்தம், ஒரே ரத்தம், சாதி ஒரே சாதி நாடார். ஆனால் அதுல எப்படி பிரிப்பான்? இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார் பிரிப்பான். அடுத்த நிலம் தூத்துக்குடி, அடுத்த நிலம் அரை கிலோமீட்டர்ல திருநெல்வேலி, ஒரே மதம் இந்து. அங்க என்ன பிரிப்பான்? நீ தேவர், நீ நாடார், நீ கோணார், நீ பிள்ளை, பிரிச்சு போடுவான். ஆனால் ஒன்று நீங்கள் உணரணும், எப்படியோ அவன் நம்மளை பிரிப்பான். இப்ப நாம அதிலிருந்து எப்படியோ நீ என்ன பண்ணாலும் சரி, நாங்கள் தமிழர்கள், அந்த இன உணர்வுக்குள் இணைகிறோம். சாதி மத உணர்ச்சி நம்மளை பிளந்து பிரிக்கிறது, மொழி இன உணர்ச்சி நம்மை இணைக்கிறது. ஒரு கத்தி கோடாரி வைத்து சதையை வெட்டி பிளக்கிறது சாதியும் மதமும். ஆனால் மொழி இன உணர்ச்சி நூல் ஊசி போல தைத்து இணைக்கிறது. நீங்க இத்தனை பேர் பாருங்க, இந்த உங்கள் முன்னாடி நிற்கிற இந்த மகனை தவிர இந்த நிலத்தில் எல்லா தலைவனுக்கும் மாலையிட்டு மரியாதை செஞ்சுட்டு இறங்க முடியுமான்னு பாரு. ஒருத்தர் தாத்தா முத்துராமலிங்கத்தேவருக்கு போட முடியாது, ஒருத்தர் அண்ணல் அம்பேத்கருக்கு போட வரமாட்டார், ஒருத்தர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு வரமாட்டார், ஒருத்தர் தாத்தா காமராஜருக்கு போட மாட்டார், ஒருத்தன் பாட்டன் வஉசிக்கு போட வரமாட்டான், ஒருத்தன் தீரன் சின்னமலை பாட்டனுக்கு வர, ஒருத்தன் நம்ம பாட்டி வேலுநாச்சியாருக்கோ பூலித்தேவனுக்கோ மருதுபாண்டிக்கோ வரமாட்டான். ஆனால் எல்லா இடத்துக்கும் ஒரு மகன் போக முடியும், அவர் வழிபட்டு வர முடியும்னா இந்த பிள்ளைகளால முடியும். நீங்க காமராஜருங்கிற தாத்தா அப்படி போட்டா நாடார் குறியீடு, வ உ சிதம்பரனார் என்று நம்ம பாட்டனை போட்டா பிள்ளைமார் குறியீடு. இங்க இங்க இருட்டறையில் உள்ளதாடா உலகம், சாதி இருக்கின்றதென்பானே இருக்கின்றானே பாடிய இங்க சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்று பாடிய புரட்சி பாலன் தாத்தா பாரதிதாசன் படத்தை இங்க போட்டினா முதலியார். எப்படி எப்படி இருக்கு பார்த்துக்கிறீங்க, உங்களுக்கு வழியை பாருங்க. சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன். பேசிய தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் வந்தாருன்னா இங்க தேவர் சாதி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இது இதுல எந்த இடையும் வராம எங்கள் தலைவன் பிரபாகரன் படத்தை வச்சா எல்லாம் நொறுங்கி போகும்.
சாதி மத உணர்ச்சியால் பிளந்து பிரிந்து கிடக்கிற தமிழின மக்களை இணைக்கக்கூடிய வலிமை மிக்க காந்தமாக இந்த தமிழர் இனத்தில் இருக்கிற ஒரே தலைவன் எங்களுக்கு தலைவன் பிரபாகரன் மட்டும்தான். அதனால இப்ப நீங்க வந்து இங்க இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்க உங்க மகன் சீமான உலகம் முழுமைக்கு இருக்கிற தமிழர்கள் தன் பிள்ளையாக, தன் மகனாக, தன் சித்தப்பன் பெரியப்பன் மாமனாக நேசிக்கிறான் எல்லாம்னா காரணம் என்னன்னா அவன் அவன் சார்ந்த சாதினா எங்களை சொல்லுவான் தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவு. அந்த கொடி உறவே மொழிக்குடி உறவு தான். தமிழ், தமிழ் தாயின் பிள்ளைகள் என்கிற உணர்வு. என் மொழியும் அவன் மொழியும் ஒன்று. தமிழ் பேரன்பின் தாய், அவள் தன் இன மக்களை எப்படி பிரித்து போடுவா? இவன் இப்ப நாங்க உங்களுக்கு குறிப்பா சொல்றேன், நான் படையாச்சி, இவன் என் தம்பி பறையன், நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும். நான் வந்து தேவேந்திரர், நான் தேவர், நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கணும், மோதிக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாகணும். தேவரும் தேவேந்திரரும் பறையரும் படையாச்சியும் ஒன்னா நின்னா ஏது கருணாநிதி, ஏது எம்ஜிஆர், ஏது ஜெயலலிதா? உனக்கு ஒரு தொகுதியில் இன்னும் கட்டுத்த வாங்கிருவியா? ஆனா நான் பறையனும் படையாச்சியும் மோதணும், சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் சிந்தி ரத்த யுத்தம் செய்து ரத்தம் சிந்தனும். அது திராவிட நரி பண்ணி ஓநாய்களுக்கு நக்கி குடிக்க வசதியா இருக்கு. அங்க தேவரும் தேவேந்தரும் வெட்டிக்கிட்டு சாகணும். சரி விடு, விடுதலை போராட்ட வீரன் தானே தாத்தா முத்துராமலிங்க தெரியும், எதுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறேன்? வணங்கத்தானே போறேன். நீ என்ன விடுதலைக்கு போராட்டத்துக்கு போய் கிழிச்ச? நீ வந்து கடற்கரையில் ரெண்டு ரெண்டு ஏக்கர் எடுத்து படுத்திருக்க. நீ செக்கிழுத்தியா இல்லை தூக்கில் தொங்குனியா? ஒன்பது வருஷம் சிறையில் இருந்த எங்கள் தாத்தா காமராஜர் மாதிரி இந்த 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 ஆறு ஏழு வருஷம் ஜெயிலில் இருந்த ஒருத்தன் வாழ் கவுன்சிலர் பதவி கூட அனுமதிக்காம வாழு ஒரு மனித புனிதன், ஒரு மகாத்மா நல்ல கண்ணு, அவருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினியா? கருணாநிதி பிறந்த நாள ஓரா நூறாண்ட ஓராண்டு கொண்டாடுற நீ அந்த மனிதனை ஏன் போற்றலை? ஒரு நேர்மையான அரசியல் தலைவன் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு ஏன் கடத்தல? நீ என்ன செஞ்சிட்ட என்பது கடற்கரையில் உனக்கு சுடுகாடு. இந்தியாவில் எத்தனை மாநிலம், எத்தனை மாநில முதல்வர்கள் இந்திய நாட்டின் விடுதலைக்கு போராடி இந்திய நாட்டை ஆண்ட தலைவர்கள் யார் கடற்கரையில் ஒதுங்குற? யாரை கடற்கரையில் புதைச்சிருக்கு? எட்டு ஏக்கர் நிலத்தை கடற்கரையை ஆக்கிரமிச்ச நீ மக்களின் வீட்டை ஆக்கிரமிப்புன்னு இடிக்கிறிய, உனக்கு அறிவு இருக்கா? இப்ப எனக்கு என்ன வெறி வரும்? வர்றோம் முதல்ல இந்த கடற்கரையில் இருக்க சமாதியை பேக்கிறோம்டான்னு ஒரு அது ஒரே இது, அதை ஆக்கிரமிப்புங்க, அவ்வளவுதான். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. ஆமா, போன ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீ ஆக்குற அதே தான், அதே சேம் டைலாக், வேற என்ன பண்ண முடியும்? அப்ப அது சும்மா சொல்றது, ஒரு குறை சொல்லணும், சீமானுக்கு ஓட்டு போட விடக்கூடாது, அதை திராவிடர்கள் பரப்பி விடுறதை அப்படியே நம்பிக்கிட்டு இல்லையா? அது என் தம்பி ராஜன், அவன் குருவுக்கு படித்தவன், அவன் சொல்கிறான், அண்ணன் அந்த இது இது ஒரு கை வரும் என்று சொல்லிடுச்சுன்ன பைபிளில் ஒரு வார்த்தை வருதுன்னே, அதுக்கப்புறம் அது ஆ வருதா, அதுக்கப்புறம் ஒரு சூரியன், அதிகாலை சூரியன் வருதுன்னே, அதனால இந்த சூரியனையும் கையையும் பிடிச்சி அப்படியாடா, அப்போ நமக்கு ஏதாவது ஒரு வாசகம் இருக்கா பாரு, விவசாயி ஒன்றும் இல்லையாடா, அவன் வேற என்ன என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அது பாதி தான் விடிஞ்சிருக்கு. கருணாநிதி வீட்டோட நின்றுது அந்த சூரியன். முழுக்க வந்தால் தானே உலகத்துக்கு வெளிச்சம் வரும். இதெல்லாம் ஏன்னா கொடுமை தான். வேற ஏதாவது கேளுங்க. இல்லை அப்படியே நான் சொன்னாலும் நீங்கள் தாய் மதத்துக்கு திரும்பாதே, நீங்கள் அங்கேயே இருங்க.
தமிழகத்தில் ஏறத்தாழ பன்னிரண்டு விழுக்காடு கிறிஸ்தவர்கள் நாங்கள் வாழ்கிறோம். அதனால் இந்த பன்னிரண்டு விழுக்காடு கிறிஸ்தவர்களுக்குமான ஒரு பிரதிநிதித்துவத்தை எல்லா எல்லா தளத்திலும் உங்கள் ஆட்சியில் நீங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறீர்களா?
கர்த்தர் ஆசி இருந்தா இதெல்லாம் என்ன கேள்வி? இந்த கட்சிங்கிறது ஒரு தேசிய இனத்திற்கான கட்சி. அதில் கிறித்தவர், இஸ்லாமியர், இந்த சமயம் சார்ந்தவர், இந்த சாதி சார்ந்தவர் என்று இல்லை, எல்லாருக்குமான முன்னுரிமை இருக்குது. கடந்த காலத்தில் உங்களுக்கே தெரியும், தேர்தலை உங்களையெல்லாம் கலந்து ஆலோசித்து தான் நம்ம நிறைய இடங்களில் தேர்தலுக்கு வாய்ப்பை கொடுத்தோம். அது எல்லாருக்குமான இது கொடுக்கப்படும். இந்த கட்சியில் நீங்கள் இந்த மத அடிப்படையில் இவர் சிறுபான்மை பெரும்பான்மை பார்க்கறது கிடையாது. நிராகரிக்கப்பட்ட குடிகள் இருக்குது இங்கே. நிராகரிக்கப்பட்ட குடி குடிகள் குயவர், வண்ணார், நாவிதர், மருத்துவர் குலம், இந்த போயர், ஒட்டர், இருளர், குறவர், இந்த மாதிரி ஆதி தாய்க்குடி குறவர், இவங்களுக்கெல்லாம் அரசியல் அதிகாரம் இல்லை, அங்கீகாரம் இல்லை, எதுவுமே இல்லை. இவர்களை தேடி தேடி பிடித்து அரசியலில் தேர்தலில் வாய்ப்பு கொடுத்து நிற்க வைத்து ஒரு மாறுதலை நம்ம செய்துக்கிட்டு போகிறோம். அதனால் இவர்களுக்குரிய பிரதிநிதித்துவம் இருக்குமா நாம் தமிழர் ஆட்சியில் என்று கேட்பதே நான் அதை தவறாக கருதுகிறேன். உறுதியாக இருக்கும், உறுதியாக இருக்கும். அதுக்கு முதல்ல அதுக்கு முதல்ல நீங்கள் வாக்கு செலுத்தி எங்களை வெல்ல வைக்கணும். வென்றா தான் அவங்க கேள்விக்கு பதில் இருக்கும். அடுத்து
கிறிஸ்தவ மதத்திற்கு மதம் மாறிய நீங்கள் ஏற்கனவே தாழ்த்தப்பட்டவர்கள் என்று, அதாவது இது சட்ட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கின்ற கிறிஸ்தவர்களுக்கு மத ரீதியாக மாறுகிறவர்களுக்கு இப்பொழுது வந்த நீதிமன்ற தீர்ப்பு அவர்கள் எந்த சலுகையும் பெற முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை இப்பொழுது நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது.
அதை ஐயாவுக்கு தான் சொல்லணும். அந்த இதை நீங்கள் மதம் மாறியவர், நீங்கள் இப்போ தாழ்த்தப்பட்டவராக இருந்து கிறிஸ்தவத்துக்கு மாறினீங்கன்னா நீங்கள் வந்து பொது தொகுதியில் தான் நிற்கணும், அந்த தனி தொகுதியில் போட்டியிட முடியாது.
ஓட்டில் உங்கள் நாடே சொல்லு. உங்கள் ஏன் உங்கள் திமுக உங்கள் திராவிட திருவாளர்கள் நிறுத்த வேண்டியதானே, நிறுத்த வேண்டியதானே? அது ஒரு சட்டமில்லை, அது அது உங்களுக்கு தெரியும். எங்களை மாதிரி ஆளுங்கன்னா ஏ போட தனித்து போய் நில்றா, போட்டால் போட்டும் போடலைன்னா போட்டும்னு போட்டுருவோம். எங்களுக்கு அது ஒன்றும் இல்லை. அது சொல்கிறேன், நீங்கள் சலுகைன்னு சொல்கிறீங்களே, அது இந்த இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை அச்சுறுத்தி அச்சுறுத்தி அவர்கள் மீது ஒரு வெறுப்பை காட்டி கிறிஸ்தவத்தை பெருசாக அச்சுறுத்த முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அப்போ என்ன பண்ணுவான்னு. ஏன்னா பெரிய சண்டியர் கிறிஸ்தவராக இருக்கிறதுனால, மெயின் ரவுடி கிறிஸ்தவராக இருக்கிறதுனால பேச முடியல. இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள பெரிய ஓர்மையும் அதுக்கு ஒரு பெரிய இதுவும் இல்லாதனால இந்த இஸ்லாமிய வெறுப்பை தவிர இவர்களுக்கு அரசியல் இல்லை. இவர்களுக்கு ஒரு கோ ஒரே ஒரு கோட்பாடு தான், பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோசம். இப்போ அதை விட்டுட்டாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறதில்ல. காரணம், ராமருக்கு கோயில் கட்டினாங்க, அதை வச்சு கொஞ்ச நாள் அரசியல் போச்சு. கட்டி முடித்தோன்னே அந்த பிரச்சனை முற்று பெற்றுச்சு முற்று பெற்றுச்சு. கோயில் என்ன முடிவடையில்லை, மேலே கூரை Sattai போட்டு அது ஒரு இது பண்ணிட்டாரு. அது இப்போ மழை பெஞ்சா ஒழுகுது. அந்த ராமர் கோயில் கட்டப்பட்ட நேரத்தில் தேர்தல் வந்துச்சு. அவர் அவசர அவசரமாக திறந்தது தேர்தலுக்காக தான், இருபத்தி நாலு தேர்தலுக்கு. அந்த அயோத்தியில் ராமர் கோயில் இருக்கிற அயோத்தியில் போட்டியிடும்போது அகிலேஷ் யாதவ் ஒரு பெரிய மாறுதலை பண்ணார். ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை கொண்டு போய் பொது தொகுதியில் நிறுத்தி பொது தொகுதியில் நிறுத்தி அந்த தோக்கடிச்சுட்டார் அவங்கள. அதோட ராமருக்கு மா மார்க்கெட்டு போயிடுச்சு. இப்போ ஜெய் ஸ்ரீராம் கிடையாது, இப்போ ஜெய் பூரி ஜெகநாத் தான் அவங்களுக்கு. அதனால இது இது வந்து இறைவன் வந்து அரசியல் கட்சி வழிபடுகிற தெய்வங்கள் வந்து அரசியல் கட்சியினுடைய ஒரு அது வந்து அதுக்கு இழுத்துக்கிட்டு வந்து நிறுத்திருக்கக்கூடாது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதை செஞ்சிருக்கக்கூடாது. அது இந்த நாடு தான் அதை ரொம்ப மோசமாக ஆக்கிடுச்சு. வழிபாட்டுக்குரிய தெய்வங்களை வந்து இப்போ இவங்கெல்லாம் எப்படின்னா, ராமர் வந்து தலைவர், பிள்ளையார் பொதுச் செயலாளர் ஆக்கி ஒரு கட்சி, அப்படிதானே இருக்குது, அப்படிதான் இருக்குது. இது மாறணும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் ஒன்றை அறிவார்ந்த பெருமக்களின் அன்பு சொந்தங்கள், சாதி மதம் கடவுள் இதை பற்றி சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். இதில் தான் அரசியல் இருக்குன்னு முடிவு பண்ணுறவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்தித்து மக்களின் நலனை பற்றி மக்களின் எதிர்கால நல்வாழ்வை பற்றி சிந்திக்கிறவனுக்கு சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, அது தேவையும் இருக்காது. விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒரே வார்த்தையில் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் இன்னும் ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும்தான். அதை
கேள்வியும் கேளுங்க, அதுக்கு தானே வந்திருக்கேன். கேள்விக்கு சலிக்கிற ஆளுகளா நாங்கள்?
அதானே, அதாவது தமிழகத்தில் கிறிஸ்தவர்கள், அதாவது குறிப்பாக ஆலயங்கள், இந்த சிறு சிறு சபைகள் நடத்துகிறவர்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய தொல்லைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய தொல்லைகள் நிறைய வந்து கொண்டிருக்கின்றன. அந்த சமயத்தில் அவர்களுக்கு துணை நிற்பதற்கு கட்சி ஆட்களை தான் போய் அணுகு அணுக வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட சமயத்தில் அந்த பகுதியில் ஏதாவது பாதிப்பு ஏதாவது ஏற்படுகிறது என்று சொன்னால் நாம் தமிழரை நாங்கள் அணுகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி.
இந்த கேள்வியே தப்பானது. பல முறை இந்த மாதிரி பைபிள் எரிக்கப்பட்டு தேவாலயங்கள் வழிபாட்டுத் தலங்கள் இடிக்கப்பட்ட போது மதுரை பகுதியிலலாம் நானே போய் களத்தில் ரெண்டு மூணு நாள் நின்று போராடினேன். பல இடங்களில் வந்து எங்களுடைய கட்சி பிள்ளைகளே போய் நேரடியாக போய் நின்று களத்தில் மக்களோடு மக்களாக நின்று இருக்கிறாங்க. நீங்கள் கேட்கலாமா, உதவி கேட்கலாமா என்று கேட்பதையே நான் வந்து அதை எதிர்க்கிறேன். அந்த மாதிரியான தவறு. நீங்கள் உங்களுக்கு தெரியும், எந்நேரமானாலும் ரத்தம் கேட்கலாம் நாம் தமிழர் பிள்ளைகளிடத்திலே அப்படின்னா ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு அருள் தந்தை அவர்களே ஜெப வழிபாட்டில் வழிபாட்டு இதில் பேசினது இருக்குது. அந்த இடத்துல அவர் சொல், அப்போ எந்நேரமானாலும் அந்த பிள்ளைகள்கிட்ட கேட்டால் ஓடி வந்து ரத்தம் கொடுப்பார்கள் என்றால் என் பிள்ளைகள் மதம் இருந்தாமல் உறங்குகிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்துக்கணும். அவன் அவன் எந்நேரம்னாலும் வருவான். நாங்கள் ரத்தம் கொடுக்கறது என்பது வந்து சாதிக்கு ரத்த வெறி இருக்குது, ரத்தத்துக்கு சாதி வெறி இல்லை என்பதை. மதத்துக்கு ரத்த வெறி இருக்குது, ஆனால் ரத்தத்துக்கு சாதி மத உணர்வோ வெறியோ இல்லை என்பதை உணர்த்தத்தான் நாங்கள் ரத்தம் சிந்தி எங்கள் விடுதலைக்காக போராடிய இனத்தின் மக்கள் என்பதை உணர்த்தத்தான். இப்போ நான் ஒரு நான் தாழ்த்தப்பட்ட ஆதி பறையன் என்றால் என் ரத்தம் இன்னைக்கு எவன் உடம்புல ஓடிக்கிட்டு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா நாங்கள் முப்பது லட்சம் லிட்டரு இதுவரை ரத்தம் கொடுத்துருக்கோம் இந்த நாட்டில். அதனால் அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்க பிள்ளைகள் எங்களை வந்து அங்கே வந்து மதம் சார்ந்த இடிக்கிறாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் வாங்கன்னு. இப்போ நேற்று வரைக்கும் கூட வீடை இடிக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அது அனகாபுத்தூர் அனகாபுத்தூரில் போய் நின்று ஏற்கனவே இடிக்க வந்தப்போ போராடி தடுத்து நிறுத்தி வச்சேன். இப்போ நேற்றும் இடித்தாங்க, போய் நிற்கிறேன். அது என்ன, எந்த சமயம் சார்ந்தவர்கள் அப்படின்னு போய் நிற்கல. எங்கெங்கு மானுட சமூகம் துன்பப்படுதோ துயருகிறதோ அங்கெல்லாம் ஓடி போய் நிற்கிறதா தமிழ் தாயின் பிள்ளைகளுக்கு அழகு. தமிழர்கள் என்பவனுடைய மாண்பு, அவனுடைய என்ன சொல்றது, அவனுடைய மாண்பு அதுதான். அதனால நீங்கள் அப்படிலாம் இருந்தால் நீங்கள் எங்களை விட்டுருவீங்களா என்ன? இடிக்கிறது இந்த படத்திற்கு விட்டுருவீங்களா என்ன? அதெல்லாம் இப்போ நான் இருக்கிற போது என்னுடைய வலிமை ஏற ஏற யாருமே ஒரு தேவாலயத்தோ மசூதியோ தொடுவதற்கு பயப்படுவான். நான் தான் சொல்கிறேனே, நீ கட்டி பாரு பரந்தூர் நிலையம், பரந்தூரில் விமான நிலையம்னு சொல்கிறேனே. நீ எட்டு வழிச்சாலை போட்டு பார்ப்போம்னே, எங்கே போட்டாங்களா? பேனா சிலையை வச்சிரு பார்ப்போம்னே, எங்கே வச்சுட்டாங்களா? அதெல்லாம் சும்மா. அது அன்னைக்கே மாசேத்துங்க சொல்கிறான், மக்களுக்கென்று படை என்ற ஒன்று இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்றும் இல்லை என்று. இன்னைக்கு என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்கு, நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை. இதுக்கு தேர்தல் வெற்றி அதெல்லாம் நாலாவது பட்சம்தான். என் மண், என் மக்கள், அவருடைய நிலம், வளம், அதுதான் அவருடைய பாதுகாப்பு தான் முதல். அதுக்கப்புறம் தான் அப்புறம் கட்சி எதுக்கு தான்? எப்படியாவது உள்ளே போயிடணும் சீமான், எந்த சிறைக்குள்ளையா இல்லை எதுக்குள்ள எப்படியாவது உள்ளே போயிடணுமாங்க. போய் என்ன பண்ணுறது? நாலு சீட்டு உள்ளே போனால் என்ன பண்ணலாம்? மேசையை தட்டலாம், வேற என்ன பண்ணலாம்? அதனால் அந்த அச்சம் வேண்டியதில்லை. உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு நீங்கள் நிற்கும்போது நடக்கும்போது விழுகிற நிழலாக உங்கள் கூடவே வருவோம். அந்த அச்சம் உங்களுக்கு தேவையில்லை.